Happy day friends, வாழைக்காயை வச்சு ஒரு அருமையான கோலா உருண்டை குழம்பு எப்படி தயார் செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த குழம்பு ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இதுவரையிலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி தயார் செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த கோலா உருண்டை குழம்பு செய்யறதுக்கு மூணு மீடியம் சைஸ் வாழைக்காயை நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். வாழைக்காய் மூழ்கிற அளவுக்கு குக்கரில் தண்ணி ஊற்றிடலாம். காய் வேகிறதுக்கு கொஞ்சமாக கல் உப்பு இதோட சேர்த்துக்கலாம். குக்கரை அடுப்பில் வச்சு ரெண்டு விசில் வரையும் வேக வச்சா போதும். நாலு விசில் விட்டிங்கன்னா வாழைக்காய் குழஞ்சி போயிடும். லெமன் சைஸு புளியை வந்து தண்ணியில் போட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நாலு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கசகசா ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக சேர்த்துக்கலாம். இதை நல்லா லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு கருகிடாமல் வறுத்ததுக்கப்புறமா ஒரு கையளவு தேங்காயை போட்டு அடுப்பை ஆஃப் செஞ்சிடலாம். இந்த கடாய் சூட்லே இந்த தேங்காய் வந்து நல்லா வதங்கிடட்டும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி வறுத்ததை மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம பவுட்ரு செய்ய போகிறோம். மூணு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டுக்கலாம். சோம்பு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். நீங்கள் சீரகம் வேணாலும் சேர்த்துக்கலாம். வறுத்த தேங்காய் கடலை பருப்பை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு கையளவு கொத்தமல்லி தலையை சேர்த்து நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். நல்லா கெட்டியாக துவையல் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். குக்கர்லேருந்து வேக வச்சு அந்த வாழைக்காயை நம்ம எடுத்துக்கலாம். வாழைக்காயை நல்லா ஆற வச்சுட்டு தோலெல்லாம் உரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தோலெல்லாம் உரித்து எடுத்துடலாம். இந்த வாழைக்காயெல்லாம் நம்ம துருவிட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி துருவிட்டோம்னா கட்டி கட்டியாக இருக்காது. துருவின அந்த வாழைக்காயோட நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சதை சேர்த்து நல்லா கலந்து உருண்டை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதை நல்லா கலந்துட்டு நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். கோலா உருண்டைக்கு தகுந்த மாதிரி. நம்ம ஏற்கனவே வாழைக்காய்க்கு உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். இந்த உருண்டைக்கு கொஞ்சமாக டேபிள் சால்ட்டு போட்டு கலந்துக்கலாம்.
சால்ட்டு போட்டு நல்லா கலந்துட்டு உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினதை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ரெண்டு தக்காளி ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் போட போகிறோம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு லேசாக வதக்கி விடணும். இப்போ நம்ம அந்த புளி கரைசலை ஊற்றிக்கலாம். புளி கரைசல் சேர்த்ததுக்கு அப்புறமா அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடணும். வாழைக்காய் கோலாக்கு தேவையான உப்பு நம்ம போட்டுட்டோம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கணும். அதிகமாக உப்பு போட்டுறாதீங்க, கொஞ்சமாக போட்டால் போதும். தேவையான சால்ட்டு கூட போட்டுக்கலாம். புளிக்கரைசலுடைய பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்த உடனே அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நம்ம ஒவ்வொரு உருண்டைகளாக சேர்த்துடலாம். அதில் முக்கியமாக அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் சேர்க்கணும். அப்போ தான் இந்த உருண்டைகள்லாம் உடையாமல் நமக்கு நல்ல முழுசாக கிடைக்கும். அடி கனமான பாத்திரமாக எடுத்துங்க. அப்போ தான் அடி பிடிக்காம நல்லா உருண்டையும் உடையாமல் நல்லா வரும். இப்போ எல்லா உருண்டைகளையும் நம்ம பொறுமையாக ஒவ்வொன்றா சேர்த்துடலாம். உருண்டைகள் உடையாமல் வர்றதுக்கு போட்ட உடனே நீங்கள் உடனே கரண்டியை வச்சு கலந்து விட வேண்டாம். கொஞ்ச நேரம் அப்படியே வெந்ததுக்கு அப்புறமா மெல்லமாக கரண்டியை வச்சு திருப்பி விட்டால் போதும். இப்போ நம்ம எல்லா உருண்டைகளையும் இதில் சேர்த்தாச்சு. மெல்லமாக ஒவ்வொரு உருண்டைகளாக திருப்பி விடுங்க. கோல உருண்டையெல்லாம் ஓரளவு வெந்ததுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேமில் அடுப்பை வச்சு கொதிக்க விடலாம். அப்போ தான் உருண்டைக்கு உள்ளேயும் நல்லா வேகும், உடையாமலும் உருண்டை வரும். இப்போ குழம்பும் நல்லா கெட்டி ஆயிடுச்சு, உருண்டையும் நல்லா வெந்துருச்சு. கொத்தமல்லி தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அருமையான வாழைக்காய் கோலா உருண்டை குழம்பு தயாராகிடுச்சு. செம்ம டேஸ்டான வாழைக்காய் கோலா உருண்டை தயாராகிடுச்சு. Thank you.